அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்திற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு ரஹ்மத்தாக அனுப்பி வைத்தான். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன். உம்மை இந்த உலகத்திற்கு ரஹ்மத்தாகவே அன்றி நாம் அனுப்பவில்லை என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். இந்த உலகத்திற்கு ரஹ்மத்தாக, அன்பாக, கருணையாக வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடமிருந்து பெற்ற வஹியை இந்த மக்களுக்கு அவர்கள் போதித்து, மக்கள் இந்த உலகத்தில் சீராகவும் பண்பாட்டோடும் அழகிய முறையிலும் வாழ்வதற்கு தேவையான அனைத்து வழிகாட்டல்களையும் கற்றுக் கொடுத்தார்கள். இருபத்தி மூன்று ஆண்டுகால அவர்களுடைய இந்த தூதுத்துவ வரலாற்றில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய சாதனைகளை இந்த உலகத்திலே நிகழ்த்தி காட்டினார்கள் என்பது நாம் எல்லோரும் புரிந்து வைத்திருக்கின்ற உண்மையாகும். உண்மையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த தூதுத்துவம் மனிதனை ஒரு நல்ல மனிதனாக, பண்பாடுள்ள நாகரிகமுள்ள ஒரு மனிதனாக உருவாக்குவதும், அதனைத் தொடர்ந்து தனி மனிதர்களை வைத்து நல்ல குடும்பங்களை உருவாக்கி அந்த குடும்பங்களை வைத்து நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதும் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பணியாக இருந்தது. அதை அவர்களுடைய இந்த இருபத்தி மூன்று ஆண்டுகால வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். மக்காவில் இருக்கும்போது தனி மனிதர்களை உருவாக்கினார்கள். அகீதாவோடு, ஈமானோடு, உறுதியான நம்பிக்கையோடு ஒரு தனி மனிதனை உருவாக்கி அந்த தனி மனிதர்களை குடும்பங்களாக ஆக்கி மதீனாவுக்கு வந்த பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகிய முன்மாதிரியான சமுதாயத்தை உருவாக்கி காட்டினார்கள். அன்புள்ள சகோதரர்களே, உண்மையிலே முஸ்லிம்களாகிய நாம் இந்த அடிப்படையை சில நேரங்களில் உணர தவறுகிறோம். அதாவது இஸ்லாம் என்பது வெறுமனே நமக்கும் அல்லாஹுக்கும் இடையில் உள்ள தொடர்பை மட்டுமே கட்டியெழுப்பக்கூடிய ஒரு மார்க்கம் என்று நினைக்கிறோம். நிச்சயமாக அதுதான் அடிப்படையானது. ஆனால் அதற்கு அடுத்ததாக அந்த தனி மனிதர்களை வைத்து நல்ல குடும்பங்கள் உருவாக்கப்பட வேண்டும். நல்ல குடும்பங்களிலிருந்து தான் நல்ல மனிதர்கள் உருவாக்கப்படுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறான ஒரு ஏற்பாட்டை செய்து மதீனாவுக்கு வந்த பிறகு அந்த நல்ல குடும்பங்களை வைத்து ஒரு அழகிய சமுதாயத்தை உருவாக்கினார்கள். அந்த சமுதாயத்தில் பொறாமை இருக்கவில்லை, அந்த சமுதாயத்தில் காழ்ப்புணர்வு இருக்கவில்லை. அந்த சமுதாயத்தில் உள்ள அந்த குடும்பங்களில் வாழ்ந்தவர்களுக்கிடையில் மனக்குரோதங்கள், வஞ்சகங்கள் எதுவுமே இருக்கவில்லை. பொதுநலம் பேணக்கூடியவர்களாக இருந்தார்கள். மற்றவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்தார்கள். நல்ல பண்பாடுகளோடு வாழ்ந்தார்கள். உண்மையிலே இன்று நாம் அதை எதிர்பார்க்கிறோம், ஆனால் நமக்கு கிடைக்கவில்லை. நம்முடைய குடும்பங்களுக்கு இடையிலே உள்ள உறவுகளை கூட நாம் பார்த்தால் ஆரோக்கியமான உறவுகளாக இல்லை.
உடன் பிறந்த சகோதரர்களின் குடும்பங்கள் கூட இன்று பிரிந்து சிதைந்து சின்ன பின்னமாக இருக்கிற ஒரு காட்சியை நம்முடைய சமுதாயத்தில் நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதற்கு காரணம் இஸ்லாம் சொல்லக்கூடிய குடும்ப வாழ்வு பற்றிய வழிகாட்டல்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. பொதுவாக நம் எல்லோருக்கும் தெரியும், இந்த உலகத்தில் அல்லாஹு தஆலா மனிதனை வீணாக படைக்கவில்லை என்பது. இப்போ எதற்காக படைத்திருக்கிறான் என்று கேட்டால் எல்லோருக்கும் ஆதாரத்தோடு விளக்கம் தெரியும். எதற்காக உன்னை அல்லாஹ் படைத்தான் என்றால் அவனை வணங்குவதற்கே அன்றி அல்லாஹ் என்னை படைக்கவில்லை என்று சொல்லுவோம். அதற்கு என்ன ஆதாரம் என்று கேட்டால், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன், மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்கே அன்றி நான் படைக்கவில்லை என்கிற Qur'an வசனத்தையும் நாம் ஓதி காண்பித்து சொல்லுவோம். இப்போ இங்கே நாம் படைக்கப்பட்ட நோக்கம் அல்லாஹுவை இபாதத் செய்வது என்பதை பொதுப்படையாக புரிந்திருக்கிறோம். இபாதத் செய்வது என்றால் என்ன என்று கேட்டால் தொழுவது, நோன்பு பிடிப்பது, Qur'an ஓதுவது, திக்ரு செய்வது, ஹஜ்ஜி செய்வது, ஜக்காத்து கொடுப்பது. எப்படி நாம் அந்த அந்த இபாதத்தினுடைய வட்டத்தை சுருக்கி இருக்கிறோம். அதனால்தான் இபாதத்திலே பேணுதலாக இருக்கிற இந்த இபாதத்துக்களை உலமாக்கள் இபாதா மஹ்தா என்று சொல்வார்கள். இந்த இபாதா மஹ்லா என்று சொல்லக்கூடிய தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ், அதுபோல Qur'an ஓதுதல், திக்ரு செய்தல் போன்ற இபாதத்துக்களில் பேணுதலாக இருக்கிற நிறைய பேரை என்று நாம் பார்க்கிறோம். அவர்களுடைய வியாபார வாழ்க்கையிலே அவர்கள் ஃபெயிலியராக இருக்கிறார்கள். வியாபாரம் என்று வந்தால் அங்கே இபாதத் இல்லை. அவருடைய வியாபாரத்தை பார்த்தால் பொய் இருக்கும், மோசடி இருக்கும், ஏமாற்றி இருக்கும், வட்டி இருக்கும், லஞ்சம் இருக்கும், எல்லாமே இருக்கும். அவர்கள் இஸ்லாம் என்று இபாதத் என்று நினைப்பது தொழுகையைத்தான். முன்சஃபிலே தொழுவார், மாஷா அல்லாஹ் பெரிய தாடியும் வைத்துக் கொள்வார், தஹஜ்ஜத்தும் தொழுவார். ஆனால் வியாபாரம் என்று வந்தால் எந்த பேணுதலும் கிடையாது. அதே போல குடும்ப வாழ்க்கை என்று வந்தால் இந்த இபாதத்தாளுடைய குடும்ப வாழ்க்கை ஃபெயிலியராக இருக்கும். அந்த இபா குடும்ப வாழ்க்கையிலே வலியுறுத்தப்படக்கூடிய Qur'an வசனங்கள், குடும்ப வாழ்க்கை எப்படி அமைக்க வேண்டும் என்று வலியுறுத்தக்கூடிய Qur'an வசனங்கள், ஹதீஸ்களுக்கு இவரிடத்திலே எந்த முக்கியத்துவமும் இருக்க மாட்டார். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்திய இபாதத் என்னவென்றால், ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து மௌத்தாகும் வரைக்கும் அவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டலை பின்பற்ற வேண்டும். அவனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே அவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டலை பின்பற்ற வேண்டும். அவனுடைய சமூக வாழ்விலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டலை பின்பற்ற வேண்டும். அவனுடைய அரசியல் வாழ்க்கையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டலை பின்பற்ற வேண்டும். அவனுடைய வியாபாரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல்களை அவன் பின்பற்ற வேண்டும். அதே போல அவனுடைய குடும்ப வாழ்க்கையிலும் அவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டலை பின்பற்ற வேண்டும். இதுதான் அவன் படைக்கப்பட்ட நோக்கம் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய நடைமுறையின் மூலம் காட்டி தந்தார்கள்.
ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம்? நீங்க பார்க்கலாம், குடும்பத்தில் நல்ல பக்தியான மனிதர், ஆனால் மனைவி பிள்ளைகளோடு வாழ தெரியாது. நிறைய பெண்கள் இப்போ தாவா களத்தில் இருக்கிற உலமாக்களோடு தொடர்பு கொண்டு சொல்லுவார்கள், என்னுடைய கணவன் உங்களோடு பள்ளிவாசலிலே பணிகள் செய்கிறார், தாவா களத்திலே வந்து நிற்கிறார், ஆனால் எங்களுக்குரிய ஹக்கை அவர் சரியாக தருவதில்லை. இப்படி பெண்கள் மனைவிமார் கணவன்மாரை முறையிடுவதை நாம் பார்க்கிறோம். இது பிராக்டிக்கலாக மனச்சாட்சியோடு நாம் என்று பார்த்தால் நம்முடைய பெரும்பாலான மனைவிமார் நமக்கு நல்ல சர்டிபிகேட் தருவதற்கு ரெடியாக இல்லை. ஏதோ வாழ்ந்து விட்டோம், நமக்கும் சொல்லித் தருவார்கள், கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன், எனவே உன்னுடைய கணவனை அனுசரித்து நீ வாழ வேண்டும் என்று பெரியவர்கள் வீட்டில் உள்ளவர்கள் சொல்லிக் கொடுக்கிற காரணத்தினால் அந்த பெண்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வாழுகிறார்கள். ஒரு இஸ்லாமிய முறையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஹதீஜா இருந்தது போல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஹப்ஸா இருந்தது போல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஆயிஷா இருந்தது போல ரலியல்லாஹு அன்ஹுன்ன, இப்படி நம்முடைய மனைவிமார் நம்மோடு இருக்கிறார்களா என்று கேட்டால் கிடையாது. ஏனென்றால் நாம் அதை இபாதத்தாக பார்க்கவில்லை. மனைவி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனைவியோடு ஒரு கணவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு தனியான நிறைய வழிகாட்டல்களை தந்திருக்கிறார்கள். அவர்கள் கருத்து ரீதியாகவும் நிறைய வழிகாட்டலை தந்திருக்கிறார்கள். அதே போல பிராக்டிக்கலாக அவர்கள் செய்தும் காண்பித்திருக்கிறார்கள். ஏனென்றால் ஒரு கணவனும் மனைவியும் சந்தோஷமாக வாழுகிற போதுதான் அவர்களால் உருவாக்கப்படுகிற அந்த குடும்பம் சந்தோஷமான குடும்பமாக இருக்கும். அவர்களால் உருவாக்கப்படுகிற பிள்ளைகள் ஹெல்த்தியான பிள்ளைகளாக இருப்பார்கள். ஹெல்த்தி என்பது உடலியல் ரீதியான ஆரோக்கியமான குழந்தைகளாகவும் இருப்பார்கள், மனோரீதியில் ஆரோக்கியமான குழந்தைகளாகவும் இருப்பார்கள். ஆனால் நம்முடைய குழந்தைகள் இன்று ஸ்ட்ரெஸ்ஸோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கணவனும் மனைவியும் சண்டை செய்கிறார்கள். கணவனும் மனைவியும் செய்யக்கூடிய சண்டைகள் அந்த குழந்தைகளின் மனங்களிலே சிதைவுகளை ஏற்படுத்துகிறது, மனச்சிதைவுகளை ஏற்படுத்துகிறது. அது அவர்கள் வளர்ந்து வர போதெல்லாம் அந்த மனச்சிதைவும் சேர்ந்துதான் வளர்ந்து வருகிறது. கடைசியிலே அந்த பிள்ளைகள் இந்த உலகத்தில் நெறிபுரழ்ந்த பிள்ளைகளாக மாறுகிறார்கள். உண்மையில் இந்த உலகத்தில் பிறக்கிற எந்த குழந்தையும் ரவுடியாக பிறப்பதில்லை, ட்ரக்ஸ் அடிக்டாக பிறப்பதில்லை, எந்த ஒரு குழந்தையும் அயோக்கியனாக இந்த உலகத்தில் பிறப்பதில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்ன சொல்கிறார்கள்? எல்லா குழந்தைகளையும் ஜெனரலாகவே சொல்லுகிறார்கள், குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா. இந்த உலகத்தில் பிறக்கிற எல்லா குழந்தைகளும் நல்ல இயல்போடுதான், ஒரு இயற்கையான நிலையில் தான் பிறக்கின்றன. ஃபஅபவாஹு யுஹவ்விதானிஹி அவ் யுனஸ்ஸிரானிஹி அவ் யுமஜ்ஜிசானிஹி. அந்த குழந்தையின் பெற்றோர் தான் அந்த குழந்தையை யூதனாகவோ அல்லது ஒரு நஸ்ரானியாகவோ அல்லது ஒரு மஜூசியாகவோ மாற்றுவது பெற்றோர் தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இப்போ நம்மளும் இது இயல்பாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உண்மைதான். இப்போ நமக்கு பிறந்த குழந்தை இன்றைக்கு ட்ரக்ஸ் அடிக்டாக இருக்கிறான், அல்லது ஒரு ரவுடியாக இருக்கிறான், அல்லது ஒரு சமூக விரோதியாக இருக்கிறான், கெட்ட கெட்ட காரியங்களில் ஈடுபடக்கூடியவனாக இருக்கிறான் என்றால் இவனை இவ்வாறு உருவாக்கியது யார்? இப்படி இவன் நிறை நிறை புரள்வதற்கு காரணம் என்ன? உண்மையிலே நாம் எல்லோருமே நம்முடைய பொறுப்புகளையும் நம்முடைய பாத்திரங்களையும் மறந்துவிட்டோம். ஒரு தந்தை இன்று என்ன நினைக்கிறார் என்றால், நான் ஒரு ஏடிஎம் மெஷின் என்று நினைக்கிறார். வீட்டில் இருக்கிற ஒரு தந்தையை பொறுத்தவரையில் அந்த தந்தையினுடைய மனநிலை அவரை அவர் ஒரு ஏடிஎம் மெஷினாக ஆக்கிக் கொள்கிறார். இப்போ மனைவி தேவைப்படுற நேரம் எல்லாம் காடை போட்டு காசு எடுப்பார். அதுபோல ஒரு நிலைதான் குழந்தை வளர்ப்பில். அன்புள்ள சகோதரர்களே, நமக்கு என்ன பங்களிப்பு இருக்கிறது? வீட்டிலே குழந்தை வளர்க்கிற விஷயத்தில் தந்தைகளுக்கு என்ன பங்கு இருக்கிறது? பெரும்பாலான தந்தைகள் இல்லாமல் ரஹிம ரப்பி, ஒரு சிலர் இருக்கிறார்கள் அல்ஹம்துலில்லாஹ், மார்க்கத்தை புரிந்தவர்கள், பொறுப்புகளை உணர்ந்தவர்கள், குழந்தைகளை நல்ல முறையில் வளர்க்கிறார்கள். பெரும்பாலான தந்தைகள் காலையிலே வீட்டை விட்டு வெளியேறுகிறார்கள். தொழிலுக்காக, பணம் தேடுவதற்காக, பொருளாதாரத்தை தேடுவதற்காக வெளியேறுகிறார்கள். திரும்ப அவர்கள் வரும்போது மாலையாகி விடுகிறது. மாலையில் வீட்டுக்கு வந்தால் அதிகமான ஆண்களால் தொடர்ந்து அதற்கு பிறகு வீட்டில் இருப்பது என்பது கஷ்டமான ஒரு விஷயம். அவர்களுக்கு வீட்டில் இருக்க முடியாது. அவர்கள் ஒன்று கடை தெருக்களுக்கு போவார்கள், அல்லது பீச் பார்க் என்று போவார்கள், அல்லது ஃப்ரெண்ட்ஸ்களுடைய வீட்டுக்கு போவார்கள், அல்லது சும்மா வாகனத்தை எடுத்து சுற்றி கொண்டு திரிவார்கள். இந்த வீட்டில் இருப்பது என்பது அவர்களுக்கு ஒரு ஒரு அலர்ஜியான விஷயமாக மாறி இருக்கிறது. திரும்ப அவர்கள் வீட்டுக்கு வேலைக்கு போய் வீட்டுக்கு திரும்பி ரிஃப்ரெஷ் ஆகிவிட்டு திரும்ப வீட்டை விட்டு போனால் திரும்ப தூங்குவதற்கு இரவு சாப்பாட்டுக்கு தான் வீட்டுக்கு வர. இப்போ ரெஸ்டாரண்ட் கல்ச்சர் கூடியிருக்கிற காரணத்தினால் சில நேரங்களில் சாப்பிடுவதற்கும் வீட்டுக்கு வருவதில்லை, தூங்குவதற்கு வீட்டுக்கு வருகிறார்கள். வீட்டுக்கு வந்தால் என்ன நடக்கிறது? வீட்டுக்குள் நுழையும் போது இப்போ இந்த ஃபேமிலி கவுன்சிலிங் என்று நம்ம செய்கிற நேரத்தில் பெண்களிடத்தில் கேட்போம், உங்களுடைய கணவனிடத்தில் இன்று நீங்கள் என்ன முறைப்பாடு செய்ய விரும்புகிறீர்கள் உங்களுடைய கணவனை பற்றி, அல்லது உங்களுடைய கணவனிடத்தில் நீங்கள் காணுகிற பலவீனம் என்ன என்று கேட்டால், என்னுடைய கணவன் வீட்டுக்குள் நுழையும் போதே மொபைல் போனோடு நுழைகிறார்.
வீட்டுக்குள்ள நுழையும் போதே ஃபோன் காதில். பிறகு இருந்து பேசிக்கொண்டு எந்த நேரம் அந்த அந்த தூக்கம் வரும் வரைக்கும் ஒன்று யாராவது ஃப்ரெண்ட்ஸோட பேசுவார், அல்லது நெட்டை ஆன் பண்ணி ஃபேஸ்புக்கோ யூடியூபோ அல்லது வாட்ஸ்அப்லேயோ தான் அவருடைய நேரம் போகிறது. இதை பார்த்து மனைவிமார் இப்போ எப்படி மாறிட்டாங்கன்னா, ஒரு பெட்டில் ரெண்டு பேரும் தூங்குறாங்க, ஒரு பக்கம் கணவன், இன்னும் ஒரு பக்கம் மனைவி, ஆளுக்கு ஒரு ஃபோன். இப்படித்தான் இன்று வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறது. நமக்கு இருக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, நம்முடைய வீட்டின் நிலைமை என்ன என்பதை யாரும் யோசிப்பதில்லை. இதை ஒரு மார்க்கமாகவும் யோசிக்கவில்லை, ஒரு பொறுப்பாகவும் யோசிக்கவில்லை. ஆனால் அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அர் ரஇயத்தி. நீங்கள் ஒவ்வொருவரும் பராமரிப்பாளர்கள், உங்களுடைய பராமரிப்பை பற்றி நீங்கள் மறுமையிலே விசாரணைக்குட்படுத்தப்படுவீர்கள் என்று சொல்லிவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விலாவாரியாக விபரமாக சொல்லுகிறார்கள், வர்ரஜுலு ராயின் ஃபீ பைத்தி அஹ்லிஹி வ மஸ்ஊலுன் அர் ரஇயத்தி வல் மர்அத்து ராஇயத்துன் ஃபீ பைத்தி ஸௌஜிஹா வ மஸ்ஊலுன் அர் ரஇயத்திஹா. ஒரு ஆண் மகன் தன்னுடைய குடும்பத்தை, தன்னுடைய வீட்டை பராமரிக்க வேண்டியவன். இந்த பராமரிப்பை பற்றி அவன் நாளை மறுமையிலே விசாரிக்கப்படுவான். அதே போல ஒரு பெண் தன்னுடைய கணவனின் வீட்டை பராமரிக்க வேண்டியவள், அதை பற்றி அவள் நாளை மறுமையிலே விசாரணைக்கு உட்படுத்தப்படுவாள். இப்ப இந்த பயம் எத்தனை பேருக்கு இருக்கு? நான் என்னுடைய குடும்பத்தை பற்றி அல்லாஹ்விடத்தில் போய் பதில் சொல்ல வேண்டும். அல்லாஹ் அவனுடைய நீதிமன்றத்தில் வைத்து என்னுடைய குடும்பத்தை பற்றி என்னிடம் கேட்பான். என்னுடைய மனைவியை பற்றி என்னிடம் கேள்வி இருக்கிறது, என்னுடைய ஆண் பிள்ளைகளை பற்றி என்னிடம் கேள்வி இருக்கிறது, என்னுடைய பெண் பிள்ளைகளை பற்றி என்னிடம் விசாரணை இருக்கிறது. விசாரிப்பவன் யாரு? ரப்புல் ஆலமீன். இந்த பயத்தோடு குடும்பம் நடத்துகிற எத்தனை தந்தைகள் இருக்கிறோம்? நம்ம எல்லோருக்கும் மனச்சாட்சிகள் இருக்கின்றன. மனச்சாட்சியோடு நாம் கேட்டால் இந்த பயத்தோடு வாழ்பவர்கள் மிக குறைவு. சமூகத்திற்காக வாழுகிறோம், பெருமைக்காக வாழுகிறோம், பேருக்காக வாழுகிறோம், புகழுக்காக வாழுகிறோம்.